சிஎஸ்கே டீம்ல இருந்து இன்ஃபேக்ட் ஐபிஎல்ல இருந்து தோனியை எப்போ விரட்டி அடிக்க போறாங்கன்ற அந்த கேள்விக்கு வேணும்னா இது வரைக்கும் விடை கிடைக்காம இருக்கலாம். மாநில தலைவர் பதவியிலிருந்து அண்ணாமலையை எப்போ விரட்டி அடிக்க போறாங்க அப்படின்ற அந்த கேள்விக்கு விடை கிடைத்தே விட்டது. இன்ஃபேக்ட் விரட்டி அடிக்கப்பட்டே விட்டார். நயினார் நாகேந்திரன் புதிய தலைவராக பதவியேற்க இருக்கிறார். என்னதான் யதார்த்த உண்மை நிலைமை இப்படி இருந்தாலும் அண்ணாமலை அந்த பக்கம் இன்னும் முறுக்கிட்டே தான் தெரிகிறாரு. குப்புறக்கா விழுந்துட்டோம் தான், ஆனா குண்டியில எல்லாம் ஒன்றும் அடிபடலையே, காயங்கையமெல்லாம் ஒன்றும் இல்லையே அப்படிங்கிற மோட்லையே தான் சுத்தி திரியிறாரு. அதுலயும் இன்னைக்கு ஒரு மேடையில பேச்சுன்னா பேச்சு, அப்படி ஒரு பெரும் பேச்சு பேசியிருக்கிறாரு. இந்த அண்ணாமலையை இது வரைக்கும் நீங்க சாதாரணமாக தான் பார்த்திருப்பீங்க. இனிமே தான் சிக்ஸர் அண்ணாமலையா பார்க்க போறீங்க. இது வரைக்கும் மாநில தலைவருங்கிற ஒரு பொறுப்பும் கடமையும் எனக்கு இருந்தது. அதோட சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு தான் செயல்பட்டாக வேண்டிய அவசியமும் கட்டாயமும் எனக்கு இருந்தது. இனிமே தான் அது எதுவும் கிடையாது. அண்ணாமலை இன்னையிலிருந்து ஃப்ரீ பேர்ட், ஒரு லிபரல் லைன். ஸோ இனிமே அத்தனை பாலையும் அண்ணாமலை ஆகிய நான் சிக்ஸர்களா அடிச்சு தள்ள போறேன். அப்படியான ஒரு வெறித்தனமான ஆட்டத்தை நீங்க எல்லாம் பார்க்க போறீங்க. எதிர்கட்சிக்காரங்க யாக்கர் பால் போட்டா அதை எப்படி லாவகமா எதிர்கொள்றது, கிளீன் போர்டா போல்ட் ஆகாம அதிலிருந்து எப்படி தப்பிக்கிறதுங்கிறது எல்லாம் அண்ணன் நாயினார் பார்த்துக்குவாரு. எனக்கு அந்த வேலையெல்லாம் கிடையாது. அத்தனை பால்களையும் சிக்ஸா அடிச்சு தள்ள போறேன் அப்படின்னு ஒரே முறுக்கா முறுக்கி இருக்கிறாரு. ஆக்சுவலா இவரை டீம்லயே சேர்க்கல, பிளேயிங் லெவன்ல இவர் பேரும் கிடையாது. அப்புறம் எங்க போய் சிக்ஸ் அடிப்பாருன்னு தான் எனக்கு தெரியல. ஆக்சுவலா இந்த மாதிரியான பீத்த பேச்சுக்களை மழை எதுக்காக பேசிக்கிட்டு இருக்காருன்னா அந்த பக்கம் பீத்த சங்கிகளை எல்லாம் உசுப்பேத்துறதுக்காக தான். ஏன்னா தெரிஞ்சோ தெரியாமலோ கடந்த நாலு வருஷமா அண்ணாமலையோட வெறித்தனமான பேச்சுக்கு தான் அவனுங்க அடிமையாகி கிடைக்கிறானுங்க. அண்ணாமலையோட ரசிகர்களா அவனுங்களை மாறி இருக்கிறதுக்கான காரணமே அதுதான். அண்ணாமலை ஒரு மாதிரி ஆக்ரோஷமா பேசுவாருங்கிறதுனால தான். ஸோ அப்படிப்பட்ட கூமுட்ட சங்கிகள்கிட்ட திடுதிப்புன்னு போய் அண்ணாமலைக்கு இனிமே எந்த பவரும் கிடையாது, அது ஒரு பழைய அஞ்சு காசு மாதிரி செல்லா காசு அப்படிங்கிற அந்த யதார்த்தத்தை எல்லாம் எடுத்து சொன்னீங்கன்னா ஒரு மாதிரி அரைப்பைத்திய ஸ்டேஜுக்கு அவனுங்க இமீடியட்டா போயிடுவானுங்க. ஒரு மாதிரி சங்கிகள்லாம் புத்தி பேதலிச்சு போன ஒரு நிலைமைக்கு இமீடியட்டா வந்துருவானுங்க. ஸோ அவனுங்களை பக்குவமா ரொம்ப பக்குவமா இயல்பு நிலைக்கு கொண்டு வர்றதுக்காக தான் அண்ணாமலை இந்த மாதிரியான பீத்த பேச்சுக்களை தொடர்ச்சியா பேசிக்கிட்டு இருக்கிறாரு. இன்ஃபேக்ட் அண்ணாமலையை டெல்லி பிஜேபியும் பெரிய அளவுக்கு டிஃபெண்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்குது. ஏன்னா அதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் கணக்கு இருக்குது. ஏன்னா அண்ணாமலை கடந்த நாலஞ்சு வருஷமா நாயா பேயா உழைச்சிருக்கிறாரு. மூளை முடுக்கெல்லாம் கட்சியை ஒரு மாதிரி கொண்டு போய் சேர்த்திருக்கிறாரு. கணிசமான அளவுக்கு பிஜேபி ஆதரவாளர்களை அண்ணாமலை கடந்த நாலஞ்சு வருஷத்துல உருவாக்கி இருக்கிறாரு. அப்படிப்பட்ட மலையவே பழைய பத்து காசு மாதிரி இமீடியட்டா தூக்கி எறிஞ்சிட்டா சங்கிகளே ஒரு மாதிரி பிஜேபி மேல நம்பிக்கை இழந்துருவானுங்க. இந்த திராவிட குரூப் எல்லாம் சொல்ற மாதிரியே அங்க நூலுகளுக்கு தான் மரியாதை போல, நூலுகளின் உழைப்புக்கு தான் அங்க மதிப்பும் மரியாதையும் போல, சூத்திர பசங்களுக்கெல்லாம் பெரிய மரியாதை கிடையாது போல.
உழைப்பை உறிஞ்சிக்கிட்டு சக்கையா தூக்கி எறிஞ்சிருவாங்க போல, அதுதானே அண்ணாமலைக்கு நடந்திருக்குது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சங்கிகள் யோசிச்சு தெளிவடைகிறதுக்கு ஒரு வாய்ப்பாயிரும். பிஜேபி மேலேயே பொதுஜனம் ஒரு மாதிரி நம்பிக்கை இழக்கிற மாதிரி ஆயிரும். அதனால தான் அண்ணாமலை இப்பயும் ஆட்டத்தில் தான் பாருக்கிறாரு. அவர் தான் இப்பயும் மாநில தலைவர். அவர் பேர் பிளேயிங் லெவனில் இல்லையோ தவிர அவர் ஸ்டேடியத்துக்குள்ளே எந்நேரம் இருந்துக்கிட்டு தான் இருப்பார். அங்கே ஆடுற பிளேயர்களுக்கு தண்ணி கொண்டு போய் கொடுக்கறது, துண்டு கொண்டு போய் கொடுக்கறது, இன்ஃபேக்ட் பிளேயர்ஸுக்கெல்லாம் வேத்துதுன்னா தொடச்சி விடுறதுன்னு அத்தனை வேலைகளையும் அண்ணாமலை செய்வார். அவர் வேற எங்க போவார், நம்மளோடய தான் எந்நேரமும் இருப்பார் அப்படிங்கிற அளவுக்கு அமித்ஷாலாம் முட்டு கொடுக்க வேண்டிய அவசியம் அங்கிருந்து தான் வருது. மற்றபடி அண்ணாமலைக்கு மத்திய மந்திரி பதவி கொடுக்க போறாங்கன்னு சொல்லப்படுற அந்த விஷயமெல்லாம் சும்மா உள்ளுலாயே. இன்ஃபேக்ட் அமித்ஷாவே நேற்று பிரஸ் மீட்ல அந்த பிட்டை போட்டு விட்டுருக்கிறாரு. அண்ணாமலையை நாங்கள் தேசிய அரசியலுக்கு கூட்டிட்டு போக போறோம், அவரை தேசிய அரசியல்வாதியாக்கி அழகு பார்க்க போறோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பிட்டை போட்டு விட்டுருக்கிறாரு. அதெல்லாம் சும்மா உள்ளுலாயே. ஏன்னா இவருக்கு மத்திய மந்திரி பதவி என்ன, ஃபைனான்ஸ் மினிஸ்டர் போஸ்ட் கொடுக்க போறாங்களா இல்ல எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் போஸ்ட் கொடுக்க போறாங்களா? அதுக்கெல்லாம் அந்த சாதியில பிறந்திருக்கணும். நம்ம நிர்மலாஜி, சுப்பிரமணியன் ஜெய்சங்கர்ஜி மாதிரி அந்த சாதியில பிறந்திருக்கணும். அண்ணாமலை அந்த சாதியில பிறந்திருந்தாருன்னா ஏகப்பட்ட தடவை எலெக்ஷன்லயே நிக்காமையே கேபினெட் மினிஸ்டரா மாறலாம், ஏழு எட்டு தடவை கூட ஆகலாம். பேட்டரி இல்லாமலும் பேசலாம், செல்போன் இல்லாமலும் பேசலாம், எப்படி வேண்டுமானாலும் பேசலாம். தேவையான தகுதி அந்த சாதியில பிறந்திருக்கணும். பாவம் அண்ணாமலைக்கு தான் அந்த குரூப்பனம் இல்லையே. இந்த இடத்துல எல் முருகனுக்கு மத்திய அமைச்சர் பதவி கொடுத்துருக்குறாங்க தானே, அப்போ அண்ணாமலைக்கு கொடுக்கறதுக்கும் வாய்ப்பு இருக்குது தானே அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி உங்களுக்கெல்லாம் வரலாம். ஆக்சுவலா எல் முருகனுக்கு கொடுக்கப்பட்ட மத்திய மந்திரி பதவிங்கிறது அது டோட்டலாக கணக்கே வேற. எல் முருகன் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர். ஸோ அவருக்கு டம்மியான ஒரு மந்திரி பதவியை கொடுக்கறதன் மூலமா ஒட்டுமொத்த தாழ்த்தப்பட்ட மக்களையும் தங்க பக்கம் திருப்புறத்துக்கு பிஜேபி அதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்திக்கிட்டு இருக்குது. பாருங்க, எல் முருகன் நிறைய தடவை எலெக்ஷன்ல நின்று தோத்து போயிட்டாரு. ஆனாலும் அவரை மத்திய மந்திரி ஆக்கி அழகு பார்த்துருக்கோம்ல, அந்த மனசு யாருக்கு வரும்? பிஜேபி சங்கி குரூப்பான எங்களுக்கு தான் வரும், வேற எவனா அதை பண்ணியிருக்கானா அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஒட்டுமொத்த தாழ்த்தப்பட்ட மக்களையும் அவங்களோட கவனத்தையும் தாம் பக்கம் இருக்கிற ஈர்க்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு அது. அண்ணாமலைக்கெல்லாம் அப்படி ஒரு குடுப்பனை கிடையாது. அண்ணாமலையை ஒட்டுமொத்த ஓபிசி சமூகத்தின் அடையாளமாக காட்டி அரசியல் பண்றதெல்லாம் ஆல்மோஸ்ட் ஆகாத காரியம். இது எல்லாத்துக்கும் மேல அண்ணாமலைக்கு மத்திய மந்திரி பதவி கிடைக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாதுங்கிறதுக்கு இன்னொரு முக்கியமான காரணமும் இருக்குது. அதாவது அண்ணாமலை தமிழ்நாடு பிஜேபிக்குள்ள நூலுக்கு எதிராக வேலை பார்த்தாருங்கிறது தான் அவரோட பதவி பறிப்புக்கு ரொம்ப முக்கியமான ஒரு காரணம். எடப்பாடியாரோட லடாய்ங்கிறதுலாம் அது ஒரு தனி கதை. இன்ஃபேக்ட் அதுல எல்லாம் உண்மை இருக்குதா இல்லையான்னே தெரியல. பிஜேபிக்குள்ள பிராமண ஆதிக்கத்தை, தமிழ்நாடு பிஜேபி கட்சிக்குள்ள பிராமண ஆதிக்கத்தை அண்ணாமலை கடந்த ரெண்டு மூணு வருஷமா ஒரு முடிவுக்கு கொண்டு வந்தாரு, ஒரு மாதிரி அடக்கி வச்சிருந்தாரு.
நூல் வேலை பார்த்து தான் அண்ணாமலை பதவி பறிக்கப்பட்டதுங்கிறது தான் ஒரு மாதிரி நம்ப தகுந்த உண்மைக்கு நெருக்கமான தகவல். ஸோ நூலோட அரசியலை தாண்டி அண்ணாமலைக்கு சென்ட்ரல் மினிஸ்டர் போஸ்ட்லாம் வாய்ப்பே கிடையாது. அதிகபட்சமாக அண்ணாமலையை அடுத்த ஒரு வருஷத்துக்கு பிஜேபியோட பிரச்சார பீரங்கியா யூஸ் பண்ணிக்குவாங்க, அவ்வளவுதான். இந்த திமுகல சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி, அதிமுகல விந்தியா, இவங்க மாதிரி பிஜேபிக்கு அண்ணாமலை இருக்கிறதுக்கான வாய்ப்பு தான் ரொம்ப அதிகம். அடுத்த ஒரு வருஷம் பிஜேபி எங்க மேடையை போட்டாலும் அண்ணாமலை பிரச்சார பீரங்கியா அங்கே போய் நின்றுக்கிட்டு திமுகவை வாய்க்கு வந்தபடி திட்டுவாரு, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் அண்ணாமலை கட்டம் கட்டி ஊதி தள்ளப்படுவார். இதுதான் என்னோட கணக்கு. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. அப்புறம் தவெக தலைவர் விஜய் இந்த பிஜேபி அதிமுக கூட்டணியை கண்டிச்சு கண்ட மேனிக்கு இன்னைக்கு ஒரு அறிக்கையை விட்டுருக்கிறாரு. இன்ஃபேக்ட் திமுகவையும் அதுல பிடிச்சி ஒரு காட்டு காட்டி விட்டுருக்கிறாரு. அது அதிமுகவும் பிஜேபியும் நேரடி கூட்டணி கட்சிகள்னா இந்த பக்கம் திமுக மறைமுகமா பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்கிற ஒரு கட்சியை இவங்களை இனிமே தமிழ்நாட்டு மக்கள் ஏத்துக்க மாட்டாங்க. தமிழ்நாட்டு மக்கள் அனைவரும் அடுத்த வருஷம் வளைச்சு வளைச்சு எனக்கு தான் ஓட்டை குத்தி தள்ள போறாங்க அப்படின்றதையெல்லாம் சொல்லிட்டு அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சொல்றாரு. அதாவது நீங்க வேணும்னா பாருங்க, அடுத்த ஒரு வருஷத்துக்கு பிஜேபியை எதுக்கிறதுக்கு எங்களை விட்டா ஆள் கிடையாதுன்னு இவங்க சொல்லுவாங்க. அந்த பக்கம் திமுகவை எதுக்கிறதுக்கு எங்களை விட்டா ஆள் கிடையாதுன்னு அவங்க வளைச்சு வளைச்சு பேசுவாங்க. இப்படி ஒரு நாடகத்தை அடுத்த ஒரு வருஷத்துக்கு இவங்க ரெண்டு பேரும் தொடர்ந்து நடத்துவாங்க. இவங்க ரெண்டு பேருமே டோட்டலா பித்தலாட்டக்காரர்கள் தான். இவங்களை நம்பியெல்லாம் இனிமே தமிழ்நாட்டு மக்கள் ஏமாற மாட்டாங்க, என்னைத்தான் நம்புவாங்க அப்படின்னு அந்த அறிக்கையை முடிச்சிருக்கிறாரு. இதுல திமுகவுக்கும் பிஜேபிக்கும் நடக்கிற ஐடியாலஜி சண்டையை வெறுமனே ஒரு அரசியல் நாடகன்ற மாதிரி தான் மக்கள் பார்க்கறாங்களா இல்ல சீரியஸா பார்க்கறாங்களான்றதெல்லாம் வேற விஷயம். அதை பத்தி நம்ம ஏற்கனவே நிறைய தடவை பேசியிருக்கிறோம். அவங்க மேலையெல்லாம் வைக்காத நம்பிக்கையை விஜய் மேல வைக்கிற அளவுக்கு விஜய் அரசியல்ல ரொம்ப ஆக்டிவா செயல்பட்டிருக்கிறாரா இல்லையாங்கிறதும் அது வேற விஷயம். அதை பத்தி நாம ஏற்கனவே பல தடவை கழுவி கழுவி ஊத்தி இருக்கிறோம்னு வைங்க. இதுல விஜய் அரசியல் சம்பந்தமா வேற ஒரு முக்கியமான விஷயத்த பேசணும். அதாவது இந்த ஒன்னே கால் அரசியல்வாதி, ஒன்றையான அரசியல்வாதி, லெட்டர் பேடு கட்சி நடத்துறான் அப்படிங்கிற மாதிரியான வார்த்தை பதங்களை நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்க. உண்மையிலேயே ஒன்னே கால்னா அரசியல்வாதி யாருன்னா அது நம்ம தவெக தலைவர் விஜய் தான். ஒன்றையான அரசியல்வாதி, லெட்டர் பேடு கட்சி நடத்துற அரசியல்வாதிங்கிற அந்த வார்த்தைக்கு பர்ஃபெக்டா ஃபிட் ஆகிற அரசியல்வாதினா அகில உலகத்திலேயே விஜய் தான். ஏன்னா ஒட்டுமொத்த வாழ்க்கையிலேயே அவர் இது வரைக்கும் ஒன்னே கால் மணி நேரம் தான் அரசியல் பேசியிருக்கிறாரு. இந்த கட்சியை ஆரம்பிச்சு ஓப்பனா சொன்ன இந்த ஒன்னே கால் வருஷத்துல விஜய் பேசின அரசியல்ங்கிறது அதிகபட்சமா ஒன்னே கால் மணி நேரம் தான். அஞ்சு தடவை தான் விஜய் வெளியில வந்து அரசியல் பேசியிருக்கிறாரு. ஆவரேஜா ஒரு பேச்சு பதினஞ்சு நிமிஷம்னு கணக்கு போட்டு பாருங்க, கரெக்டா ஒன்னே கால் மணி நேரம் தான் வரும். அதே மாதிரி அறிக்கைகள் அத்தனையும் வெற்று வெத்து அறிக்கைகள் தான், பத்து பைசாவுக்கு உதவாத வெற்று அறிக்கைகள் தான். ஸோ ஒன்னே கால் அரசியல்வாதி வெறும் வெத்து பேப்பர்ல கட்சி நடத்துகிற அரசியல்வாதினா அது விஜய் தான். ஒட்டு மொத்தமா தன் வாழ்நாளில் ஒன்னே கால் மணி நேரம் மட்டுமே அரசியலை பேசிவிட்டு ஒட்டு மொத்த மக்களையும் ஆளணும்னு விஜய் நினைக்கிறாரு.
இதை விட அரசியல் நாடகம், இதை விட அரசியல் அயோக்கியத்தனம்ங்கிறது உலகத்துல வேற ஏதாவது இருக்குதா? ஏடா விஜய் ரசிகர்களா சொல்லுங்கடா, ஒன்னே கால் மணி நேரத்துக்கு ஒரு நிமிஷம் கூட விஜய் அரசியல் பேசியிருந்தா நான் விஜய் அரசியலுக்கு எதிராக பேசுறதை நிப்பாட்டிக்கிறேன்டா. என்னடா அயோக்கியத்தனம் இது? எங்களை எல்லாம் பார்க்கறதுக்கு எப்படி இருக்குது? அவங்க நாடகம் நடத்துறாங்களாம், இவர் அப்படியே ரியல் லைஃப்ல வாழ்ந்துகிட்டு இருக்கிறாரா? என்னடா அயோக்கியத்தனமான பித்தலாட்டம் இதெல்லாம். அப்புறம் அதிமுக பிஜேபி கூட்டணி அபிஷியலாக அறிவிக்கப்பட்டு விட்டது. இதுல நிறைய பேர் ஒரு மாதிரி கேள்வி கேட்கிறாங்க. அதாவது இந்த கூட்டணியை இப்பவே அறிவிச்சிட்டாங்க, இது அடுத்த எலெக்ஷன் வரைக்கும் நீடிச்சு நிலைக்குங்கிறதுக்கு என்ன உறுதி? எப்ப வேணாலும் இந்த கூட்டணி பிரேக் ஆயிடலாம் தானே அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சந்தேகப்பட்டு கேள்விகளை எழுப்புறாங்க. ஆக்சுவலா அந்த கேள்வியோட அடிப்படைங்கிறது நியாயமானதுதான். ஏன்னா பங்கு சந்தை முதலீடுகள் மட்டும் சந்தை அபாயங்களுக்கு உட்பட்டதா இல்லை, அரசியல் கூட்டணிகளும் அத்தனை அபாயங்களுக்கும் உட்பட்டு தான் இயங்குது. கடைசி நேரத்தில் தொகுதி பங்கீடு விஷயத்துல உடன்பாடு எட்டப்படவில்லைன்னு கூட்டணியை முறிச்சுக்கிட்டு வெளியே வந்த பல கூட்டணி கட்சி கதையை நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கிறோம். ஸோ இந்த கூட்டணிங்கிறது எப்போ வேணும்னாலும் பிரேக் ஆகலாம் தான். ஆனால் மற்ற கட்சிகளோட கூட்டணி லாஜிக்கு அதிமுக பிஜேபி கூட்டணிக்கு பொருந்தாது. ஏன்னா அந்த லாஜிக்கெல்லாம் நெகோசியேஷன்ல ஈக்குவல் பவரா இருக்கிற அரசியல் கட்சிகளுக்கு தான் பொருந்தும். ரெண்டு பேர் உட்காந்து கூட்டணி அரசியல் பேசுறாங்கன்னா ரெண்டு பேருமே ஈக்குவல் பலத்தோட இருந்தா மட்டும்தான் பிரிவு முறிவெல்லாம் சாத்தியம். இங்கதான் அப்படி எதுவும் இல்லையே. எடப்பாடி டோட்டலா சரண்டர் ஆயிட்டாரு. நீங்க பார்த்து எது சொன்னாலும் சரிங்க எசமாங்கிற முடிவுக்கு அவர் வந்துட்டாரு. அப்புறம் பிரிவு முறிவெல்லாம் எங்கிருந்து வரும்? ஆக்சுவலா எடப்பாடி கிட்ட எந்த ஐடியாவும் கிடையாதுங்கிறதுக்கு அவரு நேற்று பிரஸ் மீட்ல உக்காந்துருந்த அந்த தோரணையை பார்த்தீங்கன்னாவே நீங்க தெளிவா புரிஞ்சுக்கலாம். அவரு மத்திய அமைச்சர் அமித்ஷா அவருக்கு உண்டான கெத்தோட அந்த பிரஸ் மீட்டை அட்டன் பண்றாரு. எல்லா வகையிலையும் பத்திரிகையாளர்களோட கேள்விக்கு அவர் பதில் சொல்றாரு. ஆக்சுவலா அவர் மத்திய அமைச்சர், ஒரு இந்தியாவே ஆளக்கூடிய கட்சியின் தேர்தல் வியூக வகுப்பாளர். ஸோ அவர் அந்த அதிகாரத்தோட இருக்கிறாரு. இருக்கட்டும், இவர் மட்டும் என்ன குறைஞ்சு போயிட்டாரு? தமிழ்நாட்டோட எதிர்கட்சி தலைவர், முப்பது வருஷத்துக்கு மேல தமிழ்நாட்டை ஆண்ட அதிமுகங்கிற அந்த கட்சியோட இன்னைக்கு தலைவர். ஸோ இவருக்கு என்ன குறைஞ்சு போச்சு? இவர் ஏன் கையை கட்டி வாயை பொத்தி உக்காந்துருக்கிற மாதிரி உக்காந்துருக்கிறாரு? இவரும் அமித்ஷாவுக்கு ஈக்குவலா பேசலாம் தானே? இன்ஃபேக்ட் அந்த பிரஸ் மீட்ல அமித்ஷாவை விட எடப்பாடியார் தான் அதிகம் பேசியிருக்கணும். ஏன்னா அதிமுக தலைமையில தான் பிஜேபி, பிஜேபி தலைமையில் அதிமுக கிடையாது. ஸோ எடப்பாடியார் ஈக்குவலா நெகோசியேட் பண்ற கெப்பாசிட்டி இருந்திருந்தா இவர் தான் அமித்ஷாவை விட அதிகமாக பேசியிருக்கணும். ஆனா இவர் என்னமோ ஐயோ எங்க எசமான் பேசும்போது குறுக்க பேசுனா எங்க குலசாமி கண்ணை குத்திருங்கிற மோட்லயே உக்காந்துருந்தாரு. என்னத்தை சொல்றது? இதுல இன்னும் ஒரு கேள்வியை நிறைய பேர் கேட்கறாங்க, இதை அதிமுக தொண்டர்கள் எப்படி எடுத்துக்குவாங்க? எடப்பாடியார் அமித்ஷாஜி கிட்ட இவ்வளவு பணிமா நடந்துகிட்ட இந்த விஷயத்தையும் அதிமுகவை கொண்டு போய் ஆல்மோஸ்ட் பிஜேபியோட சேர்த்து விட்ட இந்த விஷயத்தையும் அதிமுக தொண்டர்கள்லாம் எப்படி எடுத்துக்குவாங்க? ஆதரிப்பாங்களா மாட்டாங்களா அப்படின்ற மாதிரி சில பேர் கேள்வி கேட்கறாங்க. ஆக்சுவலா அதிமுக தொண்டர்களுக்கு இதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு இந்த அடமானம் வைக்கிறது, சுயமரியாதை, கெத்தா உட்காந்துருக்கிறது, கெத்தா உட்காந்து நெகோசியேட் பண்றது, இதெல்லாம் எதுவுமே தெரியாது. அதெல்லாம் என்னன்னே அவங்களுக்கு தெரியாது. இதய தெய்வம் ஹெலிகாப்டர்ல போகும்போது இவங்கெல்லாம் ரோட்ல உளுந்து உருண்டாங்களே, அன்னைக்கு எந்த அதிமுக தொண்டனாவது கேள்வியை கேட்டிருக்கிறானா? ஏ என்னப்பா இவ்வளவு கேவலமா இருக்கிறீங்க, அந்த அம்மா என்ன கடவுளா, அது ஹெலிகாப்டர்ல போகுது, நீங்க ரோட்ல உளுந்து உருள்றீங்களே, இப்படி ஒரு கொத்தடிமை பொழப்பு தேவையா, இது ஒரு கட்சியா அப்படின்னு அதிமுக தொண்டை எவனாவது என்னைக்காவது கேள்வி கேட்டிருக்கானா? இன்ஃபேக்ட் அதையெல்லாம் அவங்க ரசிச்சிருக்கிறாங்க. இரும்பு மனிதர்களுக்கு அந்த கட்சிக்காரங்க அடங்கி போறதை பார்த்தா அவங்களுக்கெல்லாம் அதிமுகவின் அடிமட்ட தொண்டர்களுக்கெல்லாம் அப்படி ஒரு ஆர்கசம். அதனாலதான் இரும்பு மனிதர் அமித்ஷான்னு இப்ப இவங்க டிக்ளேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த இரும்பு மனிதருக்கு கொத்தடிமையா எடப்பாடியார் குரூப் இருக்க தான் போகுது. அதை பார்த்து அதிமுக தொண்டர்கள்லாம் அன்றாயிரம் ஆர்கசத்தில் நினைக்க தான் போறாங்க. இதுல எல்லாம் எந்த மாற்றமும் வர போறதில்ல. ஸோ அதிமுக பிஜேபி கூட்டணி பிரிய போறதும் இல்லை, அதை பார்த்து அதிமுக தொண்டர்களுக்கு ரோஷம் வரப்போறதும் இல்லை. தமிழ்நாட்டை இந்த கொடூர கூட்டணிகிட்ட இருந்து எப்படி காப்பாத்துறதுங்கிறது மட்டும்தான் நம்ம முன்னாடி இப்போ இருக்கிற கேள்வி. அப்படித்தான் இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.